அதனால இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், வேற மாநிலத்துல நம்ம இல்ல, எந்த பயமும் அவசியம் இல்லை. வேற இடத்துல இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களிலே இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு, இஸ்லாமிய சகோதரிகளுக்கு என்ன விதமான அச்சுறுத்தல்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நமக்கு நாம் உடுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உடையை உடுத்தக்கூடிய உரிமை கிடையாது. நாம் எந்த வழிபாட்டு முறையை, எந்த மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய உரிமை நமக்கு கிடையாது. எந்த உணவை நாம் தேர்ந்தெடுக்கிறோம் என்ற உரிமை நம்மிடமிருந்து பறிக்கப்படுகிறது. இப்படி அத்தனை மனித அடிப்படை உரிமைகளும் இஸ்லாமிய சிறுபான்மையின மக்கள் இடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கக்கூடிய ஒரு சூழலை, உணவு வாங்கி கொண்டு போகக்கூடிய ஒரு சிறுவனை வழியிலே நிறுத்தி நீ கையில என்ன வச்சிருக்க என்று மிரட்டி அந்த குழந்தையை அடிக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்றத்திலே முத்தலாக்குக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்டத்திற்கு எதிராக நான் எதிர்த்து பேசுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில். முன்னாள் அமைச்சர் ஒருவர் எழுந்து என்னை கேட்கிறார், ஏன் உனக்கு என்ன கோபம் இஸ்லாமிய சகோதரிகள் மீது? அவங்களை பாதுகாக்கிறதுக்காகத்தானே நீங்க இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வரோம், நீ ஏன் அதை எதுக்குறேன்னார். நான் கேட்டேன், அது எப்படி ஒரு கிறிஸ்தவ கணவனோ ஹிந்து கணவனோ தன்னுடைய குடும்பத்தை விட்டு அவர்கள் மீது அக்கறை இல்லாமல் கவனிக்காமல் தன்னுடைய ரெஸ்பான்சிபிள் பொறுப்புகளை உதறிவிட்டு போனா அவங்களுக்கு தண்டனை இல்லை, கேஸ் தான் நடத்த முடியும். ஆனா அதே தவறை இஸ்லாத்தில இடமே இல்லாத முத்தலாக் என்பதை சொல்லி ஒருவன் விலகினான் என்றால் அவனுக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை. அப்ப உனக்கு ஏன் இஸ்லாமிய சகோதரிகள் மீது இவ்வளவு அக்கறை, என் மேல இல்லாத அக்கறை, மற்றவர்கள் மீது இல்லாத அக்கறை? இது சகோதரிகள் மீது இருக்கக்கூடிய அக்கறை இல்லை. அந்த சகோதரர்களை எப்படியெல்லாம் பழிவாங்க முடியுமோ அதற்கு வழி தேடிக்கொண்டிருந்தார். இன்னைக்கு வக்ஃப் போர்டு ஒரு பில்லு கொண்டு வந்திருக்காங்க, வக்போர்ட நெறிப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஒரு பில் கொண்டு வராங்க. ஒரு மசோதாவை கொண்டு வந்து, நான் அதுல அதிகமாக அதை பற்றி பேச விரும்பவில்லை. ஒரு வேடிக்கை செய்தி, எந்த கோயில்லையும் இந்துக்கள் இல்லாதவர்களை அங்க இருக்கக்கூடிய போர்டு மெம்பரா ஏத்துக்க மாட்டாங்க. எனக்கு நான் கோயிலுக்கு போய் பழக்கம் இல்லை, எனக்கு அதிகமா தெரியாது, அமைச்சரை கேட்கிறேன், சேர்த்துக்க மாட்டாங்கல்ல இந்துக்கள் இல்லாதவங்களை கோயில்ல போர்டு மெம்பரா சேர்த்துக்க மாட்டாங்கல்ல. அதனால நான் போறது இல்லை, தெரியல. அதனால அங்க கிடையாது, எனக்கு தெரிந்து சட்டப்பூர்வமாக அதற்கு வழிவகைகள் கிடையாது, அது வழக்கத்திலும் இல்லை. ஆனால் வக்ஃப் போர்டுல அந்த வாரியத்திலே இஸ்லாமியர்கள் இல்லாத யார் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஒரு மதத்திற்காக ஒரு கோயிலுக்காக ஒரு போர்டு கொண்டு வரும் பொழுது அங்க வந்து வேற யாரும் வரக்கூடாது. உங்கள் நம்பிக்கை சார்ந்தது, நான் அதை கேள்வி கேட்கல. ஆனா அதே இஸ்லாமியர்களுக்கு வக்ஃப் போர்டுல ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அதுல இஸ்லாமியர்கள் இல்லாதவர்கள் யார் வேணாலும் வரலாம். இது எந்த நியாயம்? அதை தாண்டி நான் நினைச்சா, இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய வேற யாரோ ஒரு கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ ஒரு ஹிந்துவோ நினைச்சா அந்த போர்டுல இருக்கலாம். சரி, போர்டுல இருக்காங்க. ஆனா அந்த போர்டுல இருக்கவங்க கொஞ்ச நாள் பொறுத்து தான் உயில் எழுதும் போதோ இறக்கும் தருவாயிலோ எனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் நான் வக்ஃப் போர்டுக்கு எழுதி வச்சுட்டு போறேன், அவங்க கல்லூரி தொடங்கட்டும், வேற ஏதாவது நன்மைகள் செய்யட்டும் மக்களுக்குன்னா அதை செய்ய முடியாது. போர்டுல மட்டும் இருந்து நான் வந்து கேள்வி கேட்கலாம். ஆனா என்னுடைய சொத்தை நான் இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய அந்த வக்ஃப் போர்டுக்கு எழுதி வைக்க முடியாது இல்லையா? இது எந்த நியாயம்? வழி வழியாக இந்த நாட்டிலே எத்தனையோ வழக்குகள் நடத்தப்பட்டு இஸ்லாமியர்கள் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய சொத்தை, அவங்க சம்பாதிச்சு அவங்களுடைய சொந்த சொத்தை இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய வக்ஃப் வாரியத்திற்கு எழுதி வைக்க வேண்டும் என்றால் அது அவர்களுடைய உரிமை என்று எத்தனையோ வழக்குகளை கொண்டு வரப்பட்டு அந்த வழக்குகள் வெற்றி பெற்ற நீதிமன்றங்கள் தெளிவா சொல்லுது. ஆனா ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள், நீ போர்டுல இருக்கலாம், ஆனா உன் சொத்தை எழுதி 5 வருஷம் நீ இஸ்லாமியரா இருந்தாதான் எழுதி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது அந்த சட்டத்தில். அதை தாண்டி வக்ஃப் போர்டு அந்த வாரியத்திற்கே வக்ஃப் போர்டுக்கே எந்த உரிமையும் கிடையாது. எல்லாத்தையும் ஒன்றிய அரசாங்கம் தன் கையிலே பிடுங்கி வைத்துக் கொள்ளும். இது யாருக்காக?
இதை நெறிப்படுத்துவதற்கா, இல்லைன்னா இந்த சொத்தெல்லாம் பிடுங்கி அதானிகளின் கைகளிலும் அம்பானிகளின் கைகளிலும் ஒப்படைப்பதற்கா என்ற அந்த சந்தேகம் நமக்கு எழுவதில் என்ன நியாயம் இல்லை என்று கேட்கிறேன். இது நியாயம் தானே கேள்வி? இப்படி ஒவ்வொன்றாக தொடர்ந்து சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு ஆட்சி, ஒவ்வொரு சட்டத்திலும் ஒவ்வொரு வழியிலும் அங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளையும் சகோதரர்களையும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு சூழலை இந்த நாடு முழுவதும் உருவாக்கி, மக்களுக்கு இடையே ஒரு பிளவை உருவாக்கி, அதில் தொடர்ந்து குளிர்காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் பிஜேபி. ஆனால் அவர்களுடைய முயற்சிகள், அவர்களுடைய வழிமுறைகள் தமிழ்நாட்டிலே எடுபடவே இல்லை. இஸ்லாமியர்கள் மற்ற மாநிலங்கள் எல்லாம் மதம் மாறிய போது மொழியும் மாறி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே நாம் தமிழ், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழர்களாக எழுந்து நிற்கிறோம், ஒன்றாக நிற்கிறோம். எனக்கு வேற யாரோட நீங்க தான் சகோதரர்கள் சகோதரிகள். ஏன்னா நானும் நீங்களும் பேசக்கூடிய மொழி தமிழ், அதுதான் நம்முடைய அடையாளம். நான் யார் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய என்னுடைய மொழியை புரிந்து கொள்ளக்கூடிய, உணர்ந்து கொள்ளக்கூடிய நீங்கள் தான் எனக்கு உறவினர். இதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத பிஜேபி நமக்கு இடையே பிரிவுகளை கொண்டு வந்து விடலாம் என்று விளையாடிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து இந்த பிரிவினைக்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மதத்தால் பிரிந்தோம் என்றால் மெஜாரிட்டி மைனாரிட்டி எல்லாம் வரும். ஆனா மொழியால் இணைந்து நின்றோம் என்றால் நம்ம மட்டும்தான் இந்த மாநிலத்திலே மெஜாரிட்டி, வேற யாருக்கும் இங்க இடம் இல்லை. இந்த உணர்வோடு நாம் தொடர்ந்து போராட வேண்டும் நம்முடைய உரிமைகளுக்காக. நான் என்று சொல்லும் பொழுது இரண்டு பேரையும் இணைத்துத்தான் சொல்லுகிறேன். உங்களுடைய உரிமையிலே என்னுடைய உரிமையும் இருக்கு, என்னுடைய உரிமையில உங்களுடைய உரிமையும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளோட உரிமையில தான் உங்களுடைய உரிமை இருக்கு. அதனால யாருடைய உரிமையும் நாம் விட்டு கொடுக்காம ஒரு தமிழ்நாட்டை போன்ற ஒரு இந்தியாவை உருவாக்கி காட்டுவோம். வரக்கூடிய தேர்தல் என்பது தமிழ்நாட்டை மட்டும் பாதுகாக்கக்கூடிய தேர்தல் இல்லை, அதை தாண்டி இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு, சிறுபான்மையினருக்கு, இந்த நாடு என்பது ஒரு ஹிந்துத்துவ நாடு இல்லை, எல்லாருக்குமான நாடு, மத நல்லிணக்கத்திலே நம்பிக்கை இருக்கக்கூடிய நாடு, நம்முடைய அடிப்படை சட்டங்களிலே மனிதன் ஒன்று என்ற அந்த மனிதாபிமானத்திலே நம்பிக்கை இருக்கக்கூடிய நாடு என்பதை தக்க வைக்க இந்த வரக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாட்டிற்கே நம்பிக்கையாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒன்று. அதில் வென்று காட்டுவோம். வேறு யாருக்கும் இங்கே இடமில்லை. நாங்க தனியா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிஜேபிக்கு அன்றும் இன்றும் என்றும் ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவை போன்ற வேடதாரிகளை நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால அந்த தெளிவோடு இந்த தேர்தலை சந்திப்போம். அந்த தேர்தலின் வெற்றி இந்த நாடு முழுவதும் எதிரொலிக்க.